இப்போ இவன் சந்தோஷத்துல அந்த சீத்தம்மாவை போய் பார்த்து, சீத்தம்மா வாங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அன்னபூர்ணி மெஸ்ல நம்ம இன்னைக்கு மதியம் லஞ்ச் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு கூப்பிட போறான். சீத்தம்மாவும் இன்னைக்கு எந்த டெட் பாடியுமே வரல, அதனால போயிடலாம்னு சொல்லிட்டு ஒரு குழியை தோண்டுவாங்க. அப்போ இந்த குழியா இருக்குன்னு சொல்லும்போது இது எனக்காக தான்ப்பா, ரொம்ப வயசாயிட்டல, என்னைக்காவது எனக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு இப்பவுமே தோண்டி வைக்கன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த சீத்தம்மாவை கார்ல கூட்டிட்டு நேராக அன்னபூர்ணி ஹோட்டல் போயிடுறாங்க. சீத்தம்மாவை வயிறார சாப்பிட வைக்கிறான். இப்போ நைட்டு ஒரு கால் வருது. சீத்தம்மாவோட பையன் வந்து சீத்தம்மா ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. அதனால இவன் ஷாக் ஆயிடுறான். அடுத்த நாள் அடக்கம் பண்ணும்போது சுடுகாட்டுக்கு இவன் கலர் பொடி எல்லாத்தையுமே மேலே பூசிக்கிட்டு அந்த சீத்தம்மாக்காக அவங்களுக்கு பிடிச்ச அன்னபூர்ணி மெஸ்ல இருந்து ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வந்து அவங்க கையில வச்சு அங்கேருந்து போய் சீத்தம்மா புருஷன் போய் உன்னோட பொண்ணு எங்கன்னு கேட்கும்போது அவன் பொண்ணு வேற இடத்துல இருப்பா. பொண்ணை பிக்கப் பண்ணிட்டு இனிமேல் நான் தான் உன்னை பாத்துக்க போறேன்ட்டு அவங்க கூட கூட்டு போவான். இப்போ இவளோட அண்ணனையும் போய் பிக்கப் பண்ணிடுவான். இவங்க ரெண்டு பேருமே பக்கத்துல உள்ள ஒரு ஸ்கூலுக்கு போவாங்க. அந்த ஸ்கூல்ல தான் அந்த டீச்சர் வேலை செஞ்சுட்டு இருப்பா. அந்த டீச்சருக்கு வந்து எக் பப்ஸ் ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால அந்த டீச்சரை பாக்குறதுக்காக எக் பப்ஸ் வாங்கிட்டு போவான். அந்த டீச்சர் வந்து அந்த எக் பப்ஸை சாப்பிட்டுட்டு இப்போ அந்த டீச்சர்ட்ட வந்து அந்த காரை வாங்குறதுக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணுங்க, அந்த கார் வந்து எனக்கு ரொம்ப முக்கியம், நான் வாங்கின ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காரு, அதை எனக்கு ஒருத்தவங்க வந்து கிஃப்ட் பண்ணாங்க.